அழகா இருக்கு.
என்ன பையன் உடம்பு முடியாமல் அங்கேருந்து நடக்க முடியாமல் வந்தான்.
அப்படியா?
இப்போ நடந்து வந்திருக்காப்புல.
சொல்ல நான் அப்படியே பேச சொல்ல சொல்லுங்கண்ணா.
சொல்லுண்ணே.
அண்ணா, என்ன வேண்டுதல்ண்ணே இது?
கீழே அடிபட்டு இருந்தனாக்கெல்லாம் வேணும்.
பேசுங்கண்ணா.
நான் தம்பி அஜய் வந்து துருக்கி நாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாப்புல. துருக்கி நாட்டில் வேலை பார்த்துருக்க டைமில் மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட், மேலேருந்து கீழே விழுந்து ஒரு 30 அடி மேலேருந்து கீழே விழுந்து ரொம்ப முடியாமல் இருந்தார். கால் கை உடம்பெல்லாம் முடியாமல் நடக்க முடியாமல் இருந்தார். அப்போது எங்கள் கம்பெனி ஓனர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, முருகனுக்கு வேணாரு, பையன் நல்லபடியாக திரும்பி வந்தால் பையனோட அளவுக்கு நான் வேலை செஞ்சு வைக்கேன்னு. அதை அந்த நேர்த்திக்கடனாட்டு இன்னைக்கு முடிச்சுக்கிட்டாரு. அதை இன்னைக்கு பையனும் நடந்து வந்திருக்கான். முதல்ல பேச முடியாமல் இருந்தாப்புல. நான் தான் துருக்கிலேருந்து இவனை இந்தியா கொண்டு வந்தேன். அப்போ ரொம்ப பேச முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இப்போ கொஞ்சம் நல்ல நிலைமையில வந்துட்டாப்புல. அதுக்கு தான் நன்றி கடனாக முருகனுக்கு இந்த வேலை சேர்க்க வந்திருக்கோம்.
இதோட மதிப்பு எவ்வளோங்க?
இதோட மதிப்பு வந்து 1,65,000 ரூபா.
வெயிட் எவ்வளோ?
ஒரு கிலோ கரெக்டாக. ஒரு கிலோ 1 கிலோ 9 கிராம்.
சரி, ஆண்ணா ரைட்ண்ணா, ஓகே, நன்றி.
நன்றி ஐயா.
சரி, அப்படி போகிற மாதிரி சாமி நீங்கள் கூப்பிட்டு போகிற மாதிரி பார்த்தீங்களா?
தமிழ்ல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கு.
88 388.
எப்படி?